பில்லி, சூனியம், ஏவல், கருப்பு மந்திரம் என அழைக்கப்படும் இந்த கருத்துக்கள் நாம் தமிழர் மரபிலும் இந்தியாவின் பல பகுதிகளில் நீண்ட காலமாக நம்பப்படுபவை. இவை தற்காலிகமாக உலக அளவில் வெளியான அர்த்தமான ஆன்மீக சக்திகளை பற்றிய நம்பிக்கைகளில் அடியெடுப்பவை. இப்போது இதை பூரணமாக நான்கு முக்கிய பிரிவுகளாக பார்ப்போம். முதலாவதாக பில்லி, சூனியம், ஏவலின் வரலாறு. பில்லி என்பது ஒருவித மாயாஜாலம் அல்லது ஏவல் செயலில் பயன்படுத்தப்படும் உருமை உருவ பொம்மைகளாகும். இரண்டாவதாக சூனியம் என்றால் வெற்று அல்லது அழிவு என்ற பொருளில் வரும். ஆனால் இது ஆன்மீக வழியில் நஷ்டத்தை உருவாக்கும் மந்திரங்கள், செயல்கள் என பொருள் கொள்ளப்படுகிறது. பண்டைய தமிழ் மருத்துவ நூல்களில் காந்தர் நூலில் பேய், பூதம், யாக்கினி, ஏவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறிப்பாக இடம்பெற்றுள்ளது. ஏவல் என்றால் எதிரிக்கு மேல் ஒரு தீய சக்தி ஏவுவதாகும். இதனை ஒருவர் தனக்கே பழி வந்தது போல் செய்ய அல்லது பகையை அழிக்க மேற்கொள்கிறது. இரண்டாவதாக பில்லி சூனியம் செய்யும் முறைகள் மற்றும் பாரம்பரிய நம்பிக்கைகள். இது சிலர் செய்வதாக நம்பப்படும் செய்முறைகள். அறிவியல் ஆதாரம் இல்லை, இருந்தாலும் நம் சமூகத்தில் இது நம்பிக்கையாகவே உள்ளது. மண் பொம்மைகளை உருவாக்கி அதில் நபரின் பெயரை அல்லது புகைப்படம் வைத்து சிலர் பூஜை செய்கிறார்கள். நள்ளிரவில் அமைதியான இடங்களில் கல்லறைகள் அல்லது சுடுகாடுகளில் மந்திரங்களை உச்சரிக்கப்படுகிறது. நீரின்றி செத்த விலங்குகள், பாம்பு, பூனை, பல்லி போன்றவை எலும்புகள் அல்லது மனிதனின் தோல், முடி போன்றவற்றை சிலர் பயன்படுத்துவதாக நம்பப்படுகிறது. சடங்குகளுக்கு பிறகு அந்த பொருளை அந்த நபர் பாதையில் அல்லது அவர்கள் வீட்டை சுற்றுப்பகுதியில் புதைக்கப்படுகிறது. இதனுடன் பில்லி, கருப்பு மந்திரம், அருள்வாக்கு மந்திரம், ஏவல் மந்திரம் போன்ற மந்திரங்கள் உச்சரிக்கப்படுகிறது. மூன்றாவதாக பில்லி சூனியத்தின் விளைவுகள் மற்றும் தாக்கங்கள். இதனை நம்பும் பலர் கூறும் அனுபவங்கள் மனதளவிலான பாதிப்புகள், தூக்கம் போய்விடும், பயங்கரமான கனவுகள் வர தோன்றும், மன அழுத்தம், சந்தேகம், ஒருவர் மேல் நம்பிக்கையின்மை போன்றவை உண்டாகும். நான் நன்றாக இல்லை என்கின்ற உணர்வு அடிக்கடி அவருக்கு வர ஆரம்பிக்கும். உடல்நல பாதிப்புகள், திடீர் வலி, மருத்துவமனைக்கு சென்றால் கூட சரியாகாத வலிகள், உடல் சோர்வு, சிலர் அதிகமாக கவலைப்பட்டு மனநலம் பாதிக்கப்படுவார். குழந்தைகள் அழும், வீடு சும்மா பதட்டமாகவே இருப்பது போல தோன்றும்.
வாழ்க்கை பாதிப்பு, தொழில் தடைகள், பணவரவு குறைவு, திருமணத் தடை, குடும்ப பிரச்சனைகள் சகஜமாக நடக்கும் விஷயங்களில் இடையூறாக அமையும். அனைத்து நம்பிக்கைகளும் அனுபவங்கள் மட்டுமே, எல்லாம் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இதிலிருந்து பாதுகாப்பது மற்றும் எதிர்க்கும் வழிகள். ஆன்மீக மூலமாக எதிர்ப்பது. முருகன், நரசிம்மன், ஹனுமான், காளி, துர்க்கை, பைரவர் போன்ற தெய்வங்கள் வழிபடுவது சிறந்தது. சுதர்சன ஹோமம், சண்டி ஹோமம், சரபேஸ்வரர் ஹோமம், பில்வாரி பூஜை, சர்ப்பதோஷ பரிகாரம், நித்திய பாதுகாப்பு பழக்கங்கள். தினமும் காயத்ரி மந்திரம், அங்காளம்மன் மந்திரம், மகா மத்யுஞான மந்திரம், வீட்டு வாசலில் எலும்புச்சை, கருஞ்சீரகம், மிளகாய், கங்கல ஜலம் போன்றவை கட்டுதல், நெல்லிக்கனி அல்லது பூஜை பொருட்கள் வீடை சுற்றி வைத்து பரிகாரம் பூஜை செய்வது. மனநலம் சார்ந்த நடைமுறைகள். ஆன்மீக ஆலோசகர்கள், மனநல ஆலோசகர்களுடன் பேசுதல், மன உறுதி, தியானம், யோகா, நம்பிக்கையை வளர்த்தல். முடிவு. பில்லி சூனியம் என்பது அறிவியலால் நிரூபிக்க முடியாத ஆன்மீக ஆகும். மனதளவில் மற்றும் சமூக நம்பிக்கைகள் சார்ந்த ஒரு விஷயம். இது உண்மையா தவறா என்பதை விட நம் மனதில் அச்சம், நம்பிக்கை, தீங்கு, துணிவு இவை எப்படி வேலை செய்கின்றன என்பதே முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.